மந்திரியாரே, நமது நாட்டிலே தேவாலயம், பிரம்மாலயம், விஷ்ணு, காளி, மாரி, பிடாரி, துர்க்கை என்று சொல்லக்கூடிய ஆறு கால பூஜையும் சரிவர வந்து கொள்வதா?
அண்ணா
அதில் ஏதும் குறைகள் உண்டா?
மன்னா, ஆறு கால பூஜையும் நடக்கிறது, இதில் எக்குறையுமே இல்லை மன்னா, எக்குறையுமே இல்லை.
எக்குறையும் இல்லையா? அப்படி என்றால் நமது நாட்டிலே 3 மைலுக்கு ஒரு தண்ணி பந்தலும் 6 மைலுக்கு ஒரு அனசலும் அமைக்க சொல்லி அது வரக்கூடிய கூன், குருடு, செவிடு, சப்பானி, நொண்டி, உடம்பு, முழுது என்று சொல்லக்கூடிய அனைத்து பேருக்கும் சிரமம் வரக்கூடாதா? அதில் ஏதும் குறைகள் உண்டா?
மன்னா, அதுலையும் எக்குறை இல்லை மன்னா. நாட்டு மக்கள் சீரும் சிறப்புன்னு உட்கார், நல்லா தின்னு விட்டு உட்கார், எப்படி படுத்து கிடக்குறாங்க. நல்ல விரிவு குட்டி கிடக்கணும் கிடக்குது பூரா.
ஏய் கருப்பேல வெட்டில போறாங்கடா.
மந்திரிகாரே, நமது நாட்டு மக்கள் நலமாக இருக்கிறார்கள், அப்படித்தானே?
ஆமா, எக்குறையுமே இல்லை
அதில் எக்குறையும் இல்லை. அப்படி என்றால் நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் நம்ம ஆட்சியை பத்தி என்ன சொல்றாங்க?
மன்னா. நாட்டு மக்கள் நல்லா சீரும் சிறப்புமா தான் ஆட்சி நடக்குது.
சரி, ஆனா என்ன என்ன?
ஆனால் என்ன ஒரு குறைனா, ஆனால்னா ஒரு அர்த்தம் இருக்குது மன்னா. இருங்க, கண்ணாடியை தொடச்சு போட்டுக்கிறேன்.
டேய் டேய் டேய், தொடைக்கிறது எப்படா தொடைக்கிற? கண்ணாடி இருந்தாலும் தொடைக்கிறதுக்கு
இல்லைங்க, நம்ம கண்ணாடியில தொடச்சு
நான் ஒன்று தானே நினைக்கிறேன் அதுல வச்சு.
இப்ப தாங்க தெளிவா ஜோரா தெரியுது.
நல்லா தெரியுது. மந்திரியாரே, நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்க?
நாட்டு மக்கள் தான் இவனா பிள்ளை இல்ல பெரும்பாவி, மக்கள் எல்லாம் மாவாவி, இவன் பிள்ளை இல்லாதவன் எதுக்கு இருக்கணும், எதுக்கு உயிரோட இருக்கணும், விழுந்து செத்து தொலையாது அப்படின்னு நான் சொல்ல, அந்த அக்கா சொல்ல, நான் அவங்க இல்லை,
யார் சொன்னது? அவங்க சொன்னாங்களா? நீ சொன்னியா? அவங்க சொன்னாங்களா? டேய், யாரா சொன்னது? யார் சொன்னது? யார் சொன்னது?
நான் சொல்ல அந்த அக்கா சொல்லுச்சு.
யார் சொன்னது? எந்த அக்கா சொன்னாங்க?
இந்த அந்த அக்கா அந்த ஒரு நைட்டியை போட்டு எந்திரிக்குது பாருங்க. சொல்லிட்டு குண்டியை திருப்பிட்டு போதுங்க.
அவங்க சொன்னாங்களா?
அவங்க நான் அவங்க தான் சொன்னாங்க, நான் சொல்றேன்.
அவங்க சொன்னாங்களா? நீ சொல்றீங்க? வேற என்ன சொன்னாங்க?
அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தான் பிள்ளை பக்கம் மக்களே என்ன மயிருக்கு உயிரோட இருக்குன்னு சொல்றாங்க.
பின் யார் சொன்னது?
இந்த அந்த பெரியாய் சொல்றத பாருங்க.
அவங்க சொன்னாங்களா? நீ சொல்றீங்க?
நான் அதுக்குங்க சொல்றேன், நம்ம நாட்டை பத்தி நான் அல்ல, அவங்க அல்லங்க, அவங்க தாங்க சொல்றேன், நான் சொல்லலைங்க.
மந்திரியாரே, அவங்க சொன்னாங்களா? நீ சொல்றீங்க? அவங்க சொன்னாங்களா? நீ சொல்றீங்க? ஏய்,
ஏ பின்னாடி கரண்ட்ரா.
நான் அந்த வேலை செய்யறது இல்லடா.
வாங்க சொல்லுங்க, வேற என்ன சொன்னாங்க?
அது மட்டும் இல்லைங்க, நீ எதுக்கு உயிரோட இருக்க வேண்டும், தண்டவாளத்துல தலையோட்டா செத்து தொலைய வேண்டியதானு சொல்றாங்க.
நீ சாக சொன்னாங்களா?
ஆமாங்க,
வேற என்ன சொன்னாங்க?
அது மட்டும் சொல்லலைங்க, உங்களுக்கு தான் பிள்ளை பக்கம் கிள்ளிய உங்க பொண்டாட்டிய கொண்டு என்கிட்ட விடலாமேங்கிறாங்க.
உன்கிட்ட விட சொன்னாங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
என் பொண்டாட்டியவா? உன்கிட்ட விட சொன்னாங்களா?
ஓய் ஐயோ ஐயோ, நான் ஐயோ ஐயோ ஐயோ,
டேய், உன்கிட்ட விட சொன்னாங்களா? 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 சொன்னாங்களா?
அதுக்கு மேல தொண்டைக்குள்ள போயிடும்.
சொன்னாங்களா?
ஆமாங்க, ஆமா, அவங்க தாங்க சொல்றாங்க.
அவங்க சொன்னாங்களா?
நகர சோதனைக்கு போவோம் ஒவ்வொன்னு சொல்லி கொண்டு இருக்காரு மன்னா.
மந்திரியாரே, அண்டவா, ஏன் இப்படி எல்லாம் இருக்கிறது?
ஆமா மன்னா,
ஏன் இப்படி எல்லாம் இருக்கிறது?
என்னவென்றே தெரியவில்லை
நம்ம நாட்டிலே என்ன செய்யவில்லை?
மன்னா. எல்லாத்துக்கும் ஆமா ஆமா, வீட்டுல ஏறி இருந்தால
நானும் ஏறாத மலை இல்லை, போகாத கோயில் இல்லை. ஏன்?
என்ன சொல்றீங்க மந்திரியாரே?
அதுல ஏறினாதான் புள்ள வரும். மலை மேலேயே ஏறினா எங்கிட்டு புள்ள வரும்?
ஏய் இந்தா, அதுக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்தேன்.
எதுக்கு?
என்னமோ சொன்னீங்களப்பா, அதுக்கு மறந்துட்டேன். நைட்டை கொடுக்கறோம் இருந்தேன், வேற வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, போடுறாடு நிமித்துறதுக்கு. சரி சரி சரி.
மந்திரியாரே, அது மட்டும் இல்ல மந்திரியாரே, ஆனா போடாத அன்னதானம் இல்லை, போடாத சொன்னதானம் இல்லை.
ஆமா ஆமா, ஆமா, வீட்டுல போடலையே.
ஏன் அப்படி இருந்தோம்? என்ன சொல்றீங்க?
என்ன செய்வேன்?
என்ன மந்திரியார் சொல்றீங்க?
ஆமாங்க, அதெல்லாம் அன்னதானம் போட்டோம்.
மந்திரியாரே, எத்தனையோ பேருக்கு காசு பணம் கொடுத்திருக்கிறோம்.
ஆமாண்ணா. ஆமா,
எத்தனையோ பேருக்கு செல்வங்களை கொடுத்திருக்கிறோம்.
ஆமா.
ஏன் அப்புறம் ஏன்?
இதுக்கு மேல உன்ட்ட என்ன சொல்றது? கொஞ்சமாவது எச்சி புத்தி இருந்தா தானே புள்ள உறக்கம். சுத்தமாவே இல்லைன்னா அப்புறம் எப்படி தேன் புள்ள உறக்கம்?
மந்திரியாரே, என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, குழந்தை இல்லைன்னு சொல்லி நாட்டு மக்களை புகழ்ந்து இகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
மந்திரியாரே, அப்படி என்றால் நாட்டு மக்கள் கூட்ட கூட்டமாக சண்டை கொண்டிருக்கார்கள்.
ஆமா,
எங்கு சென்று கொண்டிருக்கார்கள்? ஏன் சென்று கொண்டிருக்கார்கள்? அதை சீக்கிரமாக பார்த்து வர வேண்டும்.
ஆ சரிங்க, அப்படியே சென்று வரீங்க.
அப்படியே ஆகட்டும், சென்று வாருங்கள்.
ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டியோ!
எப்படியா முண்டே எங்கே போய் ஆகுறது?
டேய் வப்பாட்டியா?
அட பீத்த பையன, டேய் வப்பாட்டிங்கிற
ஓய், சரி விடு, வந்துருச்சு விடு.
யாரு அவன் வப்பாட்டியா?
ஆமா, அவ கிழட்டு முண்டை.
இங்க எங்கடா வந்துச்சு? அதை நீ வச்சிருக்கியாடா?
என்ன பண்றது? குப்பையில் கிடக்கிற கொட்டாங்குச்சி கூட ஒரு குச்சியை கோத்துட்டு தான் கிடக்குது. நான் மட்டும் சர்வ சாதாரணமா கிடக்க முடியுமா?
என்ன பண்றது? மோகன் கூட சேர்ந்தாரு.
ஆமா
பாட்டி,
தேவடியா முண்டை எங்கிட்டு போனாலோ? என்ன பண்ணுவேன்? ஐயோ பாட்டி,
ஏன்டா பேராண்டி ஓ பாட்டி ஓ பாட்டின்னு கூப்பிட்ட?
ஏண்டி லம்பாடி முண்டை உன்னை எங்கெல்லாம் டி தர்றது?
பேராண்டி ஏன்டா பேராண்டி கூப்பிட்ட?
பாட்டி, உனக்கு முக்கியமான ஒரு விஷயம்.
ஊமுட்டையா?
என்னடா பேராண்டி வேஷம்?
பாட்டி, மொன்னப்பாம்பு வேஷம்.
அட சாண்டிய குடிக்கும் மயனே,
உன் ஜாண்டியா குடிச்சாலும் கிளுக்கிழும் தாண்டி இருக்கும்.
ஏன்டா தூமைய குடிக்கும் மயனே, ஏன்டா காட்டிய தின்னி மயனே, ஏன்டா இதை கடிக்கும் மயனே,
உன் தூமையை குடிச்சாலும் கிளுக்கிழும் தான் இருக்கும். அப்படியே ஐயா உன் முட்டிய தின்னு, ஐயா உன் இதை கழிச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
ஏன்டா என் வீட்டு கைய புடிடான்னா என்னடா உணர?
சரி, என்ன பண்ண சொல்ற? சரி விடு.
என்னடா என்னமோ சொல்லுற, காது கேட்க மாட்டேங்குது, கண்ணு தெரிய மாட்டேங்குதுடா.
பாட்டி, கோட்டை பெருமாள் இருக்காருல்ல,
பேராண்டி செத்து போயிட்டாராடா.
அடி ஆண்டி அவிசாரி முண்டை செத்து போயிட்டாராங்கிற. சாகலடி அவரு.
அப்புறம் என்னடா பேராண்டி?
அவர் மனைவி கோட்டைகருப்பாயம்மா இருக்காங்கல்ல,
அவ செத்து போயிட்டாளா?
டேய், செத்து போயிட்டாங்க சொல்லடா, கும்மி அடிக்கிறாங்க வரமுடா.
யாரவங்க பூரா கேரளத்துல வந்தவங்க மாதிரி. அது இல்லடா.
அடி கோட்டைகருப்பாயம்மா மனைவி நிறமாத கர்ப்பஸ்தியா இருக்காங்க.
பேராண்டி, நிறமாத கம்பெனியா?
ஆ.
பேராண்டி, அதுக்கு என்னடா பேராண்டி என்னது?
ஓய்.
அதுக்கு நீ பிரசவம் பார்க்க உன்னை வர சொல்லியிருக்காங்க.
எனக்கு தான் கண்ணும் தெரியாது, கடையும் தெரியாதடா.
கடையே தெரியாதா?
டேய், எதுலடா கடையா தெரியுங்க?
கடையிலங்கிறா. ஏண்டி, என்னடி கடையிறங்கிற?
பேராண்டி,
அந்த கடையிறதுலடி கைய விட்டு பார்க்கணும்டி.
பேராண்டி, என்னைய கை தங்களை புடிச்சு கூட்டிட்டு போடா பேராண்டி.
ஓய். இந்த வாரேன், இந்த வாரேன், இந்த வர்றேன் இரு.
ஏன்டா சாட்டைய குடிக்க, ஏன்டா தூமைய குடிக்க, ஏன்டா கட்டிய தின்னி, ஏன்டா என் ஊமைய குடிக்க, ஏன்டா டேய், ஏன்டா உங்க பைய விட்டுடானா என் விட்டு பைய குடிக்க.
ஐயையே. ஏண்டி? ஓய். சீ, அதான் தொலை தொலைன்னு இருந்துச்சு அடி கரு.
கரகம் மச்சிரு.
சீ, ஏ.
ஏன்டா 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 தூமைய குடிக்கி, ஏன்டா தூமைய குடிக்கி,
ஓய்.
ஏன் பாட்டி?
ஏன்டா தூமைய குடிக்கி.
ஐயா, உன் தூமே குடிச்சாலும் கிழக்கு தாண்டி இருக்கு சொல்றீ.
ஏன்டா நானே ரெண்டே ரெண்டு வச்சிருக்கிறேன்.
ஆ.
என்ன அது?
காலகாலத்துல ஒருத்தனும் தைக்கவும் மாட்டேங்கிற, வைக்கவும் மாட்டேங்கிற.
உனக்கு தைக்கணும்னா உரைச்சாக்கடி என்ன ரெண்டு.
பேராண்டி, எனக்கு வைக்கவும் மாட்டேங்கிற, தைக்கவும் மாட்டேங்கிற.
ஓய். என்னது?
அட வெத்தலை பாக்கு வைக்க மாட்டேங்கிறாங்க.
சரி.
சுருக்கு பைய தைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
நான் என்னடா பேராண்டி பண்றது?
சரி விடு, உனக்கு சுருக்கு போய் நான் தைச்சு தரேன்.
பேராண்டி, இதுதான் அருவாமனையா?
ஓய். அருவாமனையில குண்டிய கிழிச்சு கடி.
சரி, அரண்மனை.
ஏன்டி அரமனைக்கு அருவாமனையானு கட்டியனா என்ன சொல்றது?
அதுதான்டா பேராண்டி அருவாமனை.
ஆ, அருவா அருவா டேய் அரமனடி.
அரமுனையா?
ஆ,
அற
அரமுனை.
அரமுனையா?
டேய், வேற என்னமோ சொன்னாடா.
அரமுனை முழு முனை.
அரண்மனை எங்கடா இருக்குது?
எங்கடி?
பேராண்டி, அரமலையா?
ஓய். ஏய், அரமனை அது.
அரண்மனை.
பேராண்டி, அரமனையா?
ஓய். ஆ, ஓய்.
பேராண்டி, இவ என்னடா வலிக்குது வலிக்குதுன்னே அழுகுறா.
ஏன்டி மாசமா இருக்காப்ல, அப்புறம் வலிக்கத்தான் செய்யும் அப்புறம்.
வயிறு வேற பெருசா இருக்குது.
ஆ,
விளக்கெண்ண.
ஆ, யாரடி வந்து
யாட பேராண்டி, விளக்கெண்ண எங்கடா பேராண்டி இருக்குது?
ஓய். அது பாரு, மாடாக்குழியில வச்சிருக்கேன் பாரு.
ஆமா பாட்டி.
ஆ, ஐயையே.
ஆமாம்மா.
வலிக்குது.
யாரு உங்களை செய்ய சொன்னா? நான் சொன்னா ஏட்டி உங்க விருப்பத்துக்கு போய் விட்டு வலிக்குது வலிக்குதுன்னா யாரு வலிப்பு? நீ பேசாம இருக்க மாட்டியா ஆயா? பேசாம இரு.
பாட்டி வலிக்குது. கிளம்ப கொண்டு.
டேய், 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 இது குழந்தை பிறக்கிற ரூம் இல்ல, ஃபர்ஸ்ட் நைட் ரூம் ஆடாது. சனியை பிடிச்சவங்கள. ஐயய்ய ஐயையோ ஐயய்ய.
ஐயோ.
சே சே சே.
பாட்டி, அம்மா, பாட்டி, வலிக்குது. ஐயோ, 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 ஐயோ.
டேய், என்னடா குழந்தை கத்துற வெதரெடுத்த பண்ணி மாதிரி இத்தனை பேர் அழகுது. பாட்டி என்னடி நாலு மூணு கத்துது?
அட பேராண்டே, பேராண்டே, உங்க மன்னர் மகாராணி ஒரே பிரசவத்துல 3 காத்திய சுட்டிடா பேராண்டி.
ஓய். ஆ. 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 காத்திய சுட்டியா? காத்திய சுட்டினா இப்ப காத்திய மச்சத்துக்கு எண்ணெய் ஊத்தி திரிய போட்டு பத்த வச்சு விடலாம்.
பேராண்டி,
ஏண்டி?
பேராண்டி,
காத்திய சுட்டி எப்பப்பெல்லாம் விளக்கணும்?
பேராண்டி, கல்யாணம் பண்ணாதாண்டா விளக்கணும்.
ஓய். ஆ.
பேராண்டி, காத்திய சுட்டினா உனக்கு என்னன்னு தெரியுமாடா?
ஆ. என்னடி பாட்டி?
காத்திய சுட்டினா வேற ஒண்ணும் இல்லடா.
ஆ.
மொளையா பிஞ்சு மாதிரி இருந்தா ஆம்பளை புள்ள,
மிளகா பிஞ்சு மாதிரி இருந்தா ஆம்பளை புள்ள.
காத்திய சுட்டி மாதிரி இருந்தா பொம்பளை புள்ளடா பேராண்டி.
ஜெய், கிழவி நல்ல பலகால வைத்தியத்தியா இருக்கும் போல.
ஏண்டி லூசு முண்டை? அப்ப கெல்லட்டு முண்டல்ல அப்படிதான் இருப்பா. பாட்டி
பேராண்டி,
மறுபடியும் என்னடி சத்தமா இருக்குது?
பாட்டி வலிக்குது. ஐயோ, வலிக்குது. பேராண்டி, பேராண்டி, இவன் முக்குடினா முக்க மாட்டேங்கிறா.
ஐயோ. ஓய். சரி.
நான் வேணா முக்கட்டுமா?
ஐயோ, நீ முக்காதே, நீ முக்காதே. லூசு முண்டை, அவ முக்குனா புள்ள வர முடியும்.
ஏன்டா நான் முக்கணும்?
நீ முக்குனா பொத பொதன்னு பிய்ய பேண்டு வச்சிருவேன். நான் தாண்டி அல்ல அவசாரி முண்டை. நீ பேண்டு தொலைச்சிடாதீ உள்ள.
பேராண்டி, இவ என்னடா பண்ணி குட்டி தலைன வத வதன தள்ளிக்கிட்டே இருக்கிறாடா.
வதவதன்னு தள்ளுறாளா?
ஆமாடா பேராண்டி.
ஐயோ வலிக்குதுடி, ஐயோ வலிக்குதுடி, ஐயோ வலிக்குதுடி பாட்டி. அம்மா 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 அம்மா.
என்னடி குவா குவான்னு கத்துது அப்பா? யாரா திறந்து விட்டது? புள்ள உறக்கல உனக்கு மிருகமா பிறந்திருக்கும் போல இருக்குடா. கழுத விடிஞ்சு வச்சு. ஐ கோயிலு. பாட்டி பாட்டி, கருப்பு பூனை குறுக்கே வந்துருச்சு. இனி ஒரு மனுஷனும் விளங்காது. ஓய்,
கருப்பு பூனை குறிக்கல பேசுறோம்.
கருப்பு பூனை குறுக்கே வந்துருச்சு.
என்ன முரட்டு காக்கா இருக்கு?
முரட்டு காக்காயா இருக்கும் போல இருக்குடா.
அது கருக்காக்கா.
ஐயோ, எல்லாம் அவசரமா நடக்குது. பூனை குறுக்கே வந்துச்சு. இப்ப பறக்காக்கா இணருவது வேற. ஏய் பாட்டி, என்னடி நடக்குது அரண்மனைக்குள்ள? என்னடா காக்கா கொக்கரக்கோங்குது?
காக்கா இல்லடா, அது கோழி.
கோழியா?
சேவல்.
சேவலா?
ஆமா.
சரி சரி.
பேரனே, உங்க மன்னர் மகாராஜா பிறந்த நேரம், உங்க மன்னர் மகாராணிக்கு பிறந்த நேரம்.
ஓய், சரி,
பிறந்த நேரமா?
சரி.
பேரணி, ரெண்டு பேரும் பிறந்த நேரம்.
சரி.
சரி, ரெண்டு பேரும்
பேராண்டி,
ரெண்டு பேரும் பிறந்த நேரமா பிறந்த நேரமா?
பிறந்த நேரம்டா பேராண்டி.
சரி.
உங்க மகாராஜாவுக்கு ஒரே பிரசவத்துல 7 பெண் குழந்தைடா பேராண்டி.
7 பெண் மக்களா? என்ன ஆச்சரியம்! ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகளா?
ஆமாடா பேராண்டி.
இதோ மன்னர்கிட்ட தெரிவிக்கின்றேன்.
உங்க மன்னருக்கு திருவி
இதோ தெரிவிக்கின்றேன்.
ஆமா, தெரிய வை.
மகாராஜா
ஐயோ, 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 என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? அது சீக்கிரமா சொல்லுங்க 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 அது சீக்கிரமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்ன சொல்றீங்க? என்ன என் மனைவிக்கு என்ன? சொல்லுங்க சொல்லுங்க அது சீக்கிரமா சொல்லுங்க அது சீக்கிரமா சொல்லுங்க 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 அது சீக்கிரமா சொல்லுங்க. என்னாச்சு என்னாச்சு?
பிள்ளை பத்த பொம்பளை கூட பேசாம கிடக்குறானா? என்ன படுத்துற?
அது சீக்கிரமா சொல்லுங்க சீக்கிரமா சொல்லுங்க சீக்கிரமா சொல்லுங்க சீக்கிரமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப இந்த வாங்கு வாங்குது.
மந்திரியாரே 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 சொல்லுங்க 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 மந்திரியாரே.
மன்னா, தாங்களுக்கு ஒரே பிரசங்கத்தில்
என்னாச்சு?
7 பெண் மக்களாக பிறந்திருக்கிறார்கள் மன்னா.
மந்திரியாரே,
மன்னா,
உண்மையை சொல்கிறா பொய்யை சொல்கிறா?
சத்தியமாக, நிச்சயமாக.
நிச்சயமாக அழகுலையா நீங்க?
அழகுமலை நிறைய மன்னா. ஒரு குழந்தை இரண்டு குழந்தை இல்லை, 7 பெண் மக்களாக தெய்வ குழந்தையாக பிறந்திருக்கார்கள் உங்களுக்கு.
மந்திரியாரே, ஒரு பெண்ணுக்கு ஒன்று பிறக்கலாம், இரண்டு பிறக்கலாம், அல்லது மூன்று கூட பிறக்கலாம்.
மன்னா, ஆமா மன்னா, ஆமா மன்னா.
7 பெண் குழந்தைகளா?
7 பெண் குழந்தை மன்னா.
என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த ஆண்டவன் நிறையமக்காரன் நம்மளை கைவிடவில்லை.
கையை விட்டா நாரி பேரும் விடமாட்டார். அவர் கையை எப்படி விடுவார்?
மந்திரியாரே, அதெல்லாம் மந்திரியாரே, அந்த ஆண்டவன் நிறையமக்காரன் நம்மளை என்னாலும் காக்கார்கள் போடுறார்கள், காத்துக் கொண்டே இருக்கிறார், நம்மளை பார்த்துக் கொண்டே இருக்கிறார்.
ஆமா ஆமா மன்னா, ஆமா
அதுக்கு என்றாலும் 7 பெண் குழந்தை அல்லவா?
ஆமா மன்னா,
கல்லடி தப்பினாலும் கண்ணடி தப்ப முடியாதுன்னு சொல்வார்கள்.
ஆமா மன்னா.
ஆகையாலே ஒரு குழந்தை பிறந்தாலே கண்ணடிகள்.
ஆமா, ஓடோடி வந்து பார்ப்பார்கள்.
ஆமா, 7 குழந்தை அல்லவா?
ஆமா,
அதனால யாரிடத்தும் காட்டாமல் வளர்க்க வேண்டும்.
அப்படியே மன்னா, நமது அரண்மனையில் நந்தவனம் ஒன்று அமைத்து, நந்தவனத்தில் பூங்காவனம் ஒன்று அமைத்து, அந்த பூங்காவனத்தில் வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று 7 குழந்தை அழைத்து செல்வோம் அந்த வனத்திற்கு.
யாரிடத்தும் காட்டாமல் எப்படி வளர்ப்பது? அப்படி அகட்டமாக இறந்துவிட்டாலும் நல்ல பெயராக சுட்ட வேண்டும்.
அப்படி அப்படி
ஏனென்றால் பெயரை வைப்பது பின்புதான் தெரியும் அந்த பெயர் நல்ல பெயரா இல்லையா என்று.
ஆமா ஆமா,
ஆகையாலே நல்ல தெய்வீக பெயராக இருக்க வேண்டும். 7 குழந்தைக்கும் ஒரே பெயராக சுட்ட வேண்டும்.
தெய்வீக பேர்.
ஆமா, ஏனென்றால் அப்பா என்னதான் கூப்பிடுறாரு, உடனே கூப்பிடுறாரு, என்னைய கூப்பிடல உடனே கூப்பிடல சொல்லக்கூடாது.
சரி சரி.
ஒரு குழந்தை கூப்பிடுறோம், 7 குழந்தை வரணும். அதுக்கு நல்ல தெய்வீக பெயராக இருக்க வேண்டும்.
தெய்வீக பேருன்னா நறுக்கணும் போமா?
ஆமா, இல்ல தெய்வீக பேரா வைங்க.
தெய்வீக பேரா வச்சிருவோமா? சரி, இப்படி செய்வோமா?
எப்படி?
நல்லா ஓடி ஆடி திரிய வேண்டும்.
ஆஹா, தெய்வீக பேரா இருக்க வேண்டும்.
தெய்வீக பேர்.
தெய்வீக பேர்.
தெய்வீக பேருனா அமலாபால், கஸ்தூரி கைப்பு, இப்படி வைப்போமா?
அதுதான் தெய்வீக பேரா. மந்திரியாரே, அதில் மந்திரியாரே, நல்ல காதல் நுழைகிற மாதிரி வைங்க.
நல்ல காதல் நுழையும்னா கம்பி குச்சின்னு வைக்கலாம். நல்லா நுழையும், நல்லா இருக்கும், பேசா இருக்கும்.
அது வேற மந்திரியாரே, நல்ல வாயில் நுழைகிற மாதிரி வைங்க.
வாயில நுழையுமானா வாழைப்பழம்னு வைக்கலாம், இல்லைன்னா வாந்தின்னு வச்சிருவோம். அது வெளியே வரும், அது உள்ள போகும், பேசா இருக்கும்.
அது வேற மந்திரியாரே, நல்ல பெயராக இருக்க வேண்டும். நறுக்குன்னு ஒரு பேர் சொல்லுங்க.
நல்ல பேரா இருந்தா ஓடி ஆடி திரிய வேண்டும். 7 குழந்தையும் சின்ன.
ஏன்னா 7 குழந்தை சின்ன பிள்ளை இல்லையா?
ஆமா,
ஓடி ஆடி விளையாடும் போது பெயர் நல்ல பெயரா இருக்க வேண்டும்.
நல்லா ஓடி ஆடி திரியிற மாதிரி.
நல்ல ஓடி ஆடி திரியிற மாதிரி சொல்லுங்க.
மந்திரியாரே, என்ன பண்றீங்க?
ஓடி ஆடி தெரியணும்ல, அப்பதானே
யோசிக்கிறீங்க. அருமையான யோசனை.
யோசனை. இந்த பேர் சரியா இருக்கும்.
எப்படி?
ஓடி ஆடி திரியிறோம்டா என்ன ஓன கரட்ட உட்டு ஊம்பு, அதுதாங்க வேலியில ஓடி ஆடி தெரியும் கிச்சு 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 கிச்சின்னு.
அது வேற மந்திரிகாரு.
சரி,
தெய்வீக பேர் அதற்கு வந்திருக்காரே.
மன்னா, தாங்களுடைய பெயர், தாங்களுடைய சீமை, தாங்களுடைய மனைவி பெயர் அப்படி என்றால் தெலுங்காயி, தெலுங்காயி, தெலுங்காயி
கோட்டை பெருமாள், தெலுங்காபுரி சீமை, கோட்டை கருப்பாய். வந்திருக்காரு. அருமையான பேர் வந்திருக்காரு.
அப்படியே
அருமையாக சுற்றி விட்டார்கள். அப்படி இறந்து விட்டாலும் 7 குழந்தையும் வார வெள்ளிக்கிழமை என்றால் அப்பாவை வந்து பார்க்க வேண்டும், அப்பாவை வணங்கி விட்டு செல்ல வேண்டும்.
ஆமா, அப்படி அப்படி
7 குழந்தையும் மல்லாசுடன் வளர்த்து வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
இந்த குழந்தை பத்த விஷயம் யார் யாருக்கு தெரியும்?
உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், கிழவிக்கு தெரியும், இன்னொன்னு தங்களோட மனைவிக்கு தெரியும்.
இன்னொன்னு மனைவிக்கு தெரியும்.
ஆமா,
நானும் என் மனைவி எங்கேயும் சொல்ல மாட்டோம்.
சரி, நாங்க ரெண்டு பேரும் கிழவி, நானும்.
மீதி இருக்கிறது யாரு? நீங்க 2 பேர் இருக்கீங்களே, கிழவியை பாதாள சிறை அடிச்சிருங்க, செத்து போனா போயிட்டு போட்டோம்.
ஆமா, சரி. ஐயோ செத்து போயிடுவாளே. சரி, நான் மட்டும் தாங்க.
நீங்க மீதி இருக்கிறது யாரு? நீங்க மட்டும் தானே.
ஆமாங்க.
நீங்க ஏதாவது வெளியில சொன்னீங்கன்னு வைங்க, உங்க தலை எடுத்துருங்க.
ஐயோ
இந்த விஷயம் வேற யாருக்காவது தெரிஞ்சுன்னு வைங்க, உங்க தலை இருக்காது.
ஐயோ, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே புருஷனே.
அப்ப எல்லாருக்கும் பல பிரச்சனை இருக்காங்க.
சரி சரி, ஒண்ணுதானா? சரி சரிங்க,
சரியா? அப்படி என்ன பண்றோம்? வார வெள்ளிக்கிழமை மட்டும் சந்திக்க வேண்டும்.
சரி, ஆகட்டும், புறப்பட்டு சொல்லுவோம்.
ஆகட்டும், புறப்பட்டு செல்வோம்.
புறப்படு செல்வோம்.
தம்பி வாங்க, உட்காரு. தாளம் வாசித்த அருமை தம்பி சூத்துவத்தி எங்க இருந்தாலும் மிக சீக்கிரமாக
வலிக்கிட்டேன்.
வந்திருக்காரு. அந்த குழந்தைக்கு எப்படி வளர்க்க வேண்டும் தெரியுமா?
எப்படி எப்படி
ஒரு கூட்டு கிளியாக, ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும்
திசை மாறி திரிந்தாலும் ஒரு கூடு.
கூடு என்னென்ன தேவைகள்
இந்த அண்ணனை கேளுங்கள்,
என்னென்ன தேவைகள்,
இந்த அண்ணனை கேளுங்கள்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பாடு, இறை தேட பறந்தாலும்
திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
என்னென்ன தேவைகள்,
இந்த அண்ணனை கேளுங்கள்,
என்னென்ன தேவைகள்,
இந்த அண்ணனை கேளுங்கள்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு
பாடு.
இறை தேட பறந்தாலும்
திசை மாறி திரிந்தாலும் ஒரு கூடு.
கூடு செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அது மீறாமல் நாளும் நடைபோடுங்கள்
ஞானம் பெறலாம்.
பேருக்கு வாழ்வது
வாழ்க்கை இல்லை,
ஊருக்கு வாழ்வது
அர்த்தம் இல்லை.
நான் தந்த அன்புக்கும் தாய் தந்த பண்புக்கும் மாலை காத்திருக்கும்.
ஒரு கூட்டு ஒரு தூக்கு
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக
பாடு பாடு.
இறை தேட பறந்தாலும்
திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா?
வருமா? போடாமல் நெல்லில் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா?
நேர்மை அது மாறாமல்
தர்மம் அது தீராமல்
நாளும் நடை போடுங்கள் விண்ணை தொடலாம். சத்தியத்தை நீங்கள் காத்தீர் என்றால்
சத்தியம் உங்களை காத்து நிற்கும்.
நான் தந்த அன்புக்கும் தாய் தந்த பண்புக்கும் மாலை
காத்திருக்கும். ஒரு கூட்டு கிளியாக ஒரு கூட்டு குயிலாக பாடு பாடு.
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும்
கூடு ஒரு கூடு. தேவைகள் அண்ணனை கேளுங்கள்.
என்னென்ன தேவைகள் இந்த அண்ணனை கேளுங்கள்.
கிளியாக
ஒரு தோப்பு குயிலாக
பாடு பாடு.
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும்
கூடு ஒரு கூடு.